பங்குனி உத்திர திருவிழா அன்று அரசு பொது விடுமுறை நாளாக அறிவிக்க வேண்டும் என்று இந்து முன்னணி மாநில இணையமைப்பாளர் கே.கே. பொன்னையா பேட்டியளித்துள்ளார்.
தூத்துக்குடி நம்முடைய மாநகரில் பழைய பஸ் ஸ்டாண்டு இப்ப புதுப்பிச்சிருக்காங்க. பழைய பஸ் ஸ்டாண்ட்ல பிள்ளையார் கோவில் இருந்தது. இப்ப அங்க பிள்ளையார் கோவில் இல்லை, கட்டித்தரல. பல முறை கோரிக்கை கொடுத்தோம், அரசு முன் வரல. ரெண்டாவது, பாரிவேட்டை மைதானத்துல மாநகராட்சி குப்பையை கொண்டு கொட்டுறாங்க. அது சிவன் கோயிலுக்கு பாத்தியப்பட்ட இடம். அந்த இடத்த மீண்டும் சுத்தம் பண்ணி தரணும். அடுத்து நம்முடைய ஜிஹெச்ல மத மாற்றம் நடக்குது. அந்த மத மாற்றத்தை உடனே தடுத்து நிறுத்துறதுக்கு இந்த அரசாங்கம் வேலை செய்யணும். இது எங்களுடைய கோரிக்கை. அர்ச்சகர்களுக்கு அரசு ஊழியர்களுக்கு என்ன சம்பளம் கொடுக்குறாங்களோ அது போல அர்ச்சகர்களுக்கும் அறநிலைத்துறை அர்ச்சகர்களுக்கு சம்பளம் கொடுக்கணும் அப்படின்னு கேட்டுக்கிறோம்.
இந்த பங்குனி உத்திரம் தொடர்பாக தொடர்ந்து கோரிக்கை கொடுத்துக்கிட்டே தான் இருக்கீங்க. பட் எந்த விதமான நடவடிக்கை இல்லை.
இது விதமாக தொடர்ந்து நாங்க கோரிக்கை வச்சிருக்கோம். அதுக்கு எந்த விதமான செயல்பாடும் அரசாங்க சார்பில் இல்லை. ரெண்டாவது, எல்லா மக்கள்கிட்டையும் கோரிக்கை வைக்கிறோம், 100% வாக்களிக்கணும். அது நம்ம தவறக்கூடாது, ஓட்டு போடாம இருக்கக்கூடாது. யாருக்கு வேணாலும் ஓட்டு போடுங்க, ஆனா 100% ஓட்டு போடணும். ரெண்டாவது, ஓட்டு போடும் பொழுது நம்ம கவனிச்சு ஓட்டு போடணும். இந்த தேசத்தை, பண்பாட்டை, கலாச்சாரத்தை காப்பாற்றக்கூடியவங்களுக்கு நம்ம வாக்களிக்கணும். இந்த ரெண்டையும் இந்து முன்னணி கோரிக்கை வச்சுக்கிறோம். சொல்ல மாட்டோம். விடுமுறை கொடுக்கணும்.